Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி maravalli kilangu chips எப்படி கடையில் இருக்கிற மாதிரியே நம்ம வீட்டில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து 1 கிலோ maravalli kilangu வாங்கியிருந்தேன். அதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். அது வந்து சைடில் ஒரு கோடு போட்டுட்டு அந்த தொலியை அப்படி சீவுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அந்த தொலியை நம்ம ஷேப்பாக அப்படி கிழிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்களும் அந்த தொலியை எடுத்துக்கோங்க. இப்போது இன்னொரு துண்டு இருக்குது, அதையும் இதை போல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரொம்ப நைஸாக கத்தியை வச்சு வெட்டி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட சிப்ஸு போடுற சீவல் இருந்துச்சுன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஆனால் நாங்கள் வந்து சீவல் இல்லாதனால இந்த கத்தி வச்சு நாங்கள் சீவிட்டோம். பாருங்கள், கடைசியில் கொஞ்சம் கையில் பிடிக்க முடியாமல் கொஞ்சம் இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் இந்த மாதிரி இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது நம்ம வந்து ரெண்டு டைப்பில் அப்போ சிப்ஸு போட போகிறோம். ஒன்று இந்த குச்சி மாதிரியும், இன்னொன்று கடையில் வாங்குற மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் போட போகிறோம். இப்போ கொஞ்சமாக எல்லா பிளேட்லேயும் அப்படியே விரித்து வச்சுட்டு நம்ம கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்துடலான்ட்டு வச்சுருந்தோம். இது வந்து தேவையில்லை தான், இருந்தாலும் கொஞ்சம் ஈரப்பதம் போகட்டோன்னுட்டு நாங்கள் வந்து வெயிலில் வச்சுருந்தோம். இப்போ சைடில் ஒரு பேன் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் நல்லா எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த பேன் நல்லா சூடாகட்டும். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆனால் இந்த சிப்ஸுக்கு வந்து அந்த கிழங்கு சுத்தமாக எண்ணெயே நமக்கு குடிக்காது. கடைசியில் முடிக்கும்போது நீங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றுனீங்களோ அதே எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். எண்ணெய் சூடாகிறது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வெட்டி வச்சுருக்க அந்த சிப்ஸ் எல்லாத்தையும் இனிமேல் போடுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டானே பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த சிப்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போடுங்க. கிழங்கெல்லாம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இதில் இருந்து அப்படியே நல்லா வேகட்டும். அப்பப்போ நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கோங்க. இதை செய்யும்போது அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்லேயே வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் சீக்கிரமாக வேகும், இல்லைனா ரொம்ப டைம் எடுக்கும். அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கிண்டி மாற்றி விட்டுக்கோங்க.
இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடையிலலாம் தெரியாமல் இவ்வளோ நாள் வாங்கிட்டு இருந்திருக்கோம். அந்த கடையில் நம்ம சிப்ஸு பாக்கெட்டு ஒரு 10 ரூபா 20 ரூபான்னு எவ்வளோ வாங்குவோம். ஆனால் அந்த ரூபாயெல்லாம் நம்ம வெறும் 40 ரூபா ஒரு கிழங்குக்கு போட்டோன்னா நிறைய சிப்ஸ் வரும். நம்ம கடையில் 50 ரூபாய்க்கு வாங்குறது இது 100 ரூபா சிப்ஸ் இதில் கிடைக்கும். நீங்களும் வீட்டில் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போது வெந்தாச்சுங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் ஆறுனப்புறம் நம்ம எதில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதில் வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு கூட நம்ம ஸ்டோர் பண்ணலாம். எப்போல்லாம் நமக்கு ஸ்நாக்ஸ் இல்லைன்னு தோணுதோ அப்போல்லாம் இந்த கிழங்கு வாங்கி நீங்கள் கொஞ்சமாக சிப்ஸ் போட்டிங்கன்னா 10 நிமிஷத்துலலாம் இந்த ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இந்த சாதத்துக்கு கூட நம்ம சும்மா சைட் டிஷ்க்கு வச்சு சாப்பிடலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும் இது. இந்த மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லா ரவுண்ட் ஷேப்பு சிப்ஸு கிழங்கையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போது அடுத்தாலே நம்ம கிழங்க போட்டாச்சுங்க. இதையும் அப்படியே நல்லா மாற்றி விட்டு கிளறிக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதை நீங்கள் விறகடுப்பில் கூட பண்ணலாங்க. விறகடுப்பில் பண்ணும்போது ரொம்ப தீ மூட்டிடாமல் கம்மியான அளவு தீ போட்டு மிதமான தீயில் இதை பண்ணணும். சீக்கிரமே கேஸை விட விறகடுப்பில் பண்ணிங்கன்னா சீக்கிரமே நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு போடும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரம் ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் போடும்போதெல்லாம் அது சீக்கிரமாக வந்துடும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து சூடாகாமல் இருந்திருக்கும். அப்புறம் ரொம்ப சூடானதும் நமக்கு சீக்கிரமே அந்த கிழங்கு சிப்ஸ் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி தான் நம்ம வந்து உருளைக்கிழங்குலையும் சிப்ஸ் போடணும். ஆனால் உருளைக்கிழங்கை வந்து கண்டிப்பாக காய வைக்கணும். இல்லைனா அது வந்து அதை முறுமுறுத்தன்மை வராது. இதுக்குமே இந்த சிப்ஸு சீவல் வந்து நம்ம வாங்கிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம கடையில் வாங்குற மாதிரியே பார்க்குறது இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது, அதை வந்து நம்ம ஒரு தட்டில் வச்சு காய வச்சுட்டு எண்ணெய் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நம்ம அந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் ஷேப்பில் எடுத்த அந்த கிழங்கையும் நம்ம இப்போது எண்ணெயில் போட்டோம் பாருங்கள். இனி இதில் வந்து உப்பும் கொஞ்சமாக மிளகா பொடியும் தூவி நல்லா குலுக்கி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க கிழங்கு சிப்ஸ் ரெடி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you.